Vinayakar Chaturthi என்றதும் அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது கொழுக்கட்டைதான். விநாயகருக்கு கொழுக்கட்டை எதற்காக படைக்கப்படுகிறது என்பதை பற்றிய ஒரு புராண கதையை தற்போது பார்ப்போம். ஞானபாலி என்கிற விநாயக பெருமானின் தீவிர பக்தனின் ஆட்சியில் ஒருமுறை பெரும் பஞ்சம் ஏற்பட்டது. அப்போது பல்வேறு திட்டங்களின் மூலம் மக்களை பஞ்சத்தில் இருந்து காப்பாற்றி வந்தான் அந்த அரசன். ஆனாலும் பஞ்சம் தீரவில்லை. இந்த நிலையில் அரசகுருவின் ஆலோசனைப்படி ருத்ரயாகம் ஒன்றை தொடங்கினான். அப்போது அரசனின் விதி செயல்பட தொடங்கியதால் அவ்வழியே சென்ற மேனகையின் மீது மோகம் கொண்டான். சிற்றின்ப ஆசையால் வேள்வியை பாதியில் நிறுத்திவிட்டு மேனகையின் பின்னால் சென்றான். தன்னை தொடர்ந்து வந்த அரசனை எச்சரித்துவிட்டு மேனகை மறைந்து விட்டாள். ஏமாந்து விட்டதை உணர்ந்த ஞானபாலி மீண்டும் யாகம் செய்யும் இடத்துக்கு வந்தான். யாகம் பாதியில் நின்றதால் பெரும் ஆபத்து நேரும் எனவும் மற்றொரு நாள் யாகத்தை தொடங்கலாம் எனவும் ராஜகுரு அறிவுறுத்தினார். அதை கண்டு கொள்ளாமல் நின்று போன யாகத்தை தொடங்கிய அரசன் முன்பாக தோன்றிய அஷ்டதிக்பாலர்கள் அரசனுக்கு சாபமிட்டனர். இதனால் ஞானபாலி ஒற்றை கண் பூதமாக மாறி கண்ணில் பட்ட மனிதர்களை எல்லாம் பிடித்து உண்டான். என்றாலும் விநாயக பெருமானின் வழிபாட்டை மட்டும் தொடர்ந்தான். கஜமுகாசூரனின் ஆசை இருந்ததால் ஞானபாலியை தேவர்களாலும் அழிக்க முடியவில்லை. இந்த நிலையில் மக்களை காக்க கணபதியை வேண்டினாள் பூமாதேவி. அதைத் தொடர்ந்து வேடராக மாறிய கணபதி ஞானபாலியை எதிர்க்க வந்தார். ஞானபாலியால் அந்த வேடனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. இறுதியாக வந்திருப்பவர் கணபதி என கண்டு கொண்ட ஞானபாலி கண்ணீரோடு தனது பெரும் பசியை போக்கி தன்னை அவரோடு வைத்துக் கொள்ளுமாறு வேண்டினான். பரமபக்தனான ஞானபாலியை கொல்லவோ பூமியில் அப்படியே விட்டு செல்லவோ விநாயகருக்கும் மனம் வரவில்லை. ஞானபாலி வேண்டியபடியே அவனை தன்னுடனேயே வைத்துக் கொள்ள எண்ணினார். அதே சமயம் அவனது பெரும் பசிக்கும் வழி செய்ய விஸ்வரூபம் எடுத்து ஞானபாலியை தன் கையால் பிடித்து அவனை ஒரு கொழுக்கட்டை வடிவமாக்கி விழுங்கிவிட்டார். இப்படி கொழுக்கட்டை வடிவத்தில் விநாயக பெருமானின் வயிற்றில் ஞானபாலி அமர்ந்து கொண்டான். இந்த பெரும் பேற்றை பெற்று ஆனந்தம் கொண்டான் ஞானபாலி. தேவர்களும் மக்களும் இந்த சம்பவத்தை கண்டு மகிழ்ந்தனர். அதைத் தொடர்ந்து கணநாதரின் ஆணைப்படியே ஞானபாலியின் பசியை போக்க அவருக்கு கொழுக்கட்டை படைக்க தேவர்கள் ஒப்புக்கொண்டனர். அன்றிலிருந்து அவருக்கு படைக்கப்படும் கொழுக்கட்டை யாவும் ஞானபாலிக்கே போய் சேர்ந்தன. நாமும் இன்று வரை ஞானபாலியின் நினைவாக கொழுக்கட்டையை செய்து படைத்து வருகிறோம்.